அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதத்தின் முப்பதாம் தேதிக்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றம் கிடைக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றியோ, அவர்களுடைய வியாபாரம், தொழில் மற்றும் கல்வியில் என்ன மாதிரி அமைப்புகள்லாம் கிடைத்திருக்கு என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்சியூர் கொடி கொண்டு இருக்கக்கூடிய சமயபுர அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
மிதுன ராசியில் மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழிற்ஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என உங்களுடைய ராசியில கிரக நிலைகள் அமையப்பெற்றிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களை பொறுத்தவரையில ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் தொழிற்ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற போறாரு. அதே போல இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் சொல்லிலும் செயலிலும் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராசியை சனி பார்ப்பதால் வீண் அலைச்சல் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே சுபமாக எதுவும் நடந்து முடியும். புதிய காரியங்களில் ஈடுபடும் பொழுது யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகும். நண்பர்கள் இடத்துல கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பி வைக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை பல கொண்டு வந்து சேர்க்கும். அலுவலக வேலைகளால் அலைச்சல்கள் உண்டாகும். சக ஊழியர்கள் இடத்துல அலுவலக தொடர்பான ரகசியங்களை கூறுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களின் மூலமாக ஏற்பட்ட டென்ஷன் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனசு தாபங்களும் தடை தாமதங்களும் நீங்கும். பிள்ளைகள் எதிர்பார்த்தபடி நடந்து கொள்வாங்க. இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய உறவினர்கள் இடத்துல இருந்து வந்த வேற்றுமைகள் அகலும். பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நண்பர்களிடம் உறவினர்களிடமும் கவனமாக பேசுவது நல்லது. வீண் மனக்கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய செயல்களை யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனைத்து வகையிலுமே நன்மை கிடைக்கும் காலமாக தான் உங்களுக்கு இந்த முப்பது நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகள் மாறும். கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வர வேண்டிய பணம் வந்து சேரும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த வேலையும் எளிதாக செய்து முடித்து விடுவீங்க. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் உங்களுடைய திறமைகள் அனைத்துமே வெளிப்படும். மாணவ செல்வங்களுக்கு பெரியோர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிப்பது நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு உதவிகரமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனைகள் அனைத்துமே மேலோங்கும். பணவரத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி நீங்கள் ஏ நீங்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் வந்து உங்களுடைய கைக்கு வந்து சேரும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் பயன்படும் விதமாக நீங்கள் திறமையை பயன்படுத்துவீங்க. மேலும் உங்களுடைய காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலும் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்படுவது நல்லது. திடீர் மன தடுமாற்றங்கள் உண்டாகலாம். பண வரத்து திருப்தியை கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த கடன் பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டிய நிலைகள் வரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேற்கொள்ளும் கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடியும். மேலும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குள்ள என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருப்பவர்களின் நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் உண்டாகலாம். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். எடுத்த காரியத்தை சாதகமாகவும் நீங்கள் செய்து முடிப்பீங்க. திடீர் மன தடுமாற்றம் உண்டாகலாம். பெரியோர் ஆலோசனை கை கொடுக்கும். மேலும் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் கவனமாக பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவிகரமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த முப்பது நாட்களில் என்ன விஷயங்கள்லாம் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை வழிபட எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும், தைரியம் பிறக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஒன்று இரண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, அதிர்ஷ்டமான தினங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முப்பதுக்குள்ளே அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, அவர்களுடைய தொழில், கல்வி, வியாபாரம் இந்த மூன்று விஷயங்கள்லையும் அவங்க எப்படிப்பட்ட மேன்மையெல்லாம் பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்சியில் குடிகொண்டிருக்கக்கூடிய சமயபுரம் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் உங்களுடைய கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையும் அதன் காரணமாக மன நிறைவு இருக்கும். இருவருமே சேர்ந்து குறுகிய தூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகிழ்ச்சியை அந்த விஷயங்கள் அள்ளி கொடுக்கும். இருவருமே பரஸ்பரம் தங்களின் தரமான நேரத்தை ஒன்றாக சேர்ந்து கழிக்க முடியும். மேலும் ஒருவரின் வெற்றிக்கு மற்றவர் உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் மேம்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை இந்த முப்பது நாட்களில் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் இந்த முயற்சி உங்களை முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லும். இந்த மாதம் வளர்ச்சி கிட்டும் என்பதால் இந்த தருணத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உங்கள் கடின உழைப்பின் மூலமாக நீங்கள் அதிக வருமானம் ஈட்டுவீங்க. தொழில் போட்டியாளர்களை வென்று உங்கள் தொழிலில் முன்னேறி நீங்கள் வெற்றி காண்பதற்கு வாய்ப்பு உங்களுக்கு இந்த முப்பது நாள் கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் நிலை சிறப்பாக இருக்கும் என்றாலும் கூட நீங்கள் கடினமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய நிலைகள் ஏற்படும். உங்கள் கடின உழைப்புக்கேற்றவாறு அங்கீகாரமும் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரையில் இந்த முப்பது நாட்களில் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். முதலீடு செய்வதை தள்ளி போடவும் வேண்டும். கூட்டு தொழிலுக்கு இந்த மாதம் ஏற்றதல்ல. மேலும் முதலீடு செய்வதன் மூலமாக நீங்கள் சில பண இழப்புகளை நேரிட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் இடுப்பு, முதுகு தண்டு, அடிவயிறு மற்றும் தலை தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் இருந்து மீள்வதற்கு இந்த மாதம் ஆதரவான காலமாக இருக்கும். எனவே நீங்க இந்த பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொண்டால் சிகிச்சைக்கு செல்லலாம். விஷ்ணுவை தொடர்ந்து வழிபாடு செய்துவிட உடல்நல பிரச்சனைகள் களைந்து உங்க ஆரோக்கியத்தை பேண முடியும். அதே போல மாணவர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் கல்வியில் பயில்பவர்களுக்கு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாங்க. மாணவர்கள் இரவு நேரத்தை படிப்பதற்கு பயன்படுத்தலாம். இது அவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு மிக உறுதுணையாக இருக்கும். இந்த மாதம் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய இரவு படிப்பு அவர்களின் நினைவாற்றலை மே மேம்படுத்தி அதிக மதிப்பெண்கள் பெற உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சுப தேதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, பதிமூன்று, பதினான்கு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த நாட்கள் அனைத்துமே மிதுன ராசிக்காரர்களுக்கு சுப தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். அசுப தினங்கள்னு எடுத்துக்கொண்டா எட்டு, ஒன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு அசுப தேதிகளாகவும் சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மிதுன ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முடிவதற்குள்ள அவங்க வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்சியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய சமயபுரம் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.